السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினத்திலிருந்து நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒரு நேரம் வைத்து இதனை ஓதி வருவோம். அசருடைய தொழுகைக்கு பின்னால் என்றால் ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகைக்கு பின்னால் ஓதுவோம். லுஹாவுடைய நேரம் என்றால் ஒவ்வொரு நாளும் லுஹாவுடைய நேரத்தில் ஓதி வருவோம். இதனை ஓதி நாம் துஆ கேட்டால் அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹினுடைய உதவி நாம் நினைக்காத புறத்திலிருந்து நம்மை வந்தடையும். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சீராக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் இருக்கின்றதே நான்கு வார்த்தைகளை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களை உள்ளடக்கியதாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த திக்ர் லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னானு யா மன்னானு யா பதிஅ ஸமாவாதி வல் அர்ள் யா தல் ஜலாலி வல் இக்ராம். மீண்டும் ஒரு முறை இந்த திக்ரை ஓதுகிறேன். லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னானு யா மன்னான் யா பதிஅ ஸமாவாதி வல் அர்ள் யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று வரக்கூடிய இந்த நான்கே நான்கு வார்த்தைகள் மிக முக்கியமான வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை உள்ளடக்கிய வார்த்தைகளாக இந்த நான்கு வார்த்தைகளும் இருக்கின்றது. இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆக்களை ஓதுவோம்.
நாம் இதனை ஓதி நாம் பயனடைவது மாத்திரமல்லாது இன்னும் பல சகோதரர்களுக்கு இந்த துஆக்களை கற்றுக் கொடுப்போம். அவர்களும் இதனை ஓதி பயனடைவார்கள். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.